நம்பிக்கை கொண்டு நான் அன்பே விலகிவிடும். நாடக கலை நாடக கலை.
அப்படி ஏற்ற பெரியவர்களுக்கும் என் குல தாய்மார்களுக்கும் மண்ணிப்பணம் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் இன்றைய சமுதாயத்தை நாளை வல்லரசாக மாற்றும் இளைஞர் எழுச்சி படைகளுக்கும் மாணவ கண்மணிக்கும் என் சார்பாகவும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமராசம் உயர்திரு சங்கரதாஸ் சுவாமிகளின் திருநாமம் வாழ்க என்று கூறி அவரது புகழ் ஓங்க என்று சொல்லி இவ்வூர் மக்களின் நல்லாசையும் என் சக கலைஞரின் நல்லாசையும் என்றும் எனக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொள்கிறேன். இவ்வூர் மக்களின் செல்வம் மலைபோல் பெருக வேண்டும், அவர்கள் புகழும் நீங்காமல் இருக்க வேண்டும் என்று ஆதியை தோன்றிவள் ஆதிபராசக்தி. காற்றாகி கண்ணாகி நேற்றாகி என்றாகி நாளாகி இடமாகி பயிராகி ஊனாகி உருவாகி நம்மை எல்லாம் வாழ்வித்துக் கொண்டிருப்பவள். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு அவதாரமாக காட்சியளிப்பாள். முத்துமாரியம்மனாக பத்திரகாளியம்மனாக பகவதியாக காட்சியளி பெற்றவள் தாயவர் சமயபுரத்தை ஆட்சி செய்யும் சமயபுரத்தாயை என் மனதோடு வணங்கி எனது பணியை தொடர்கிறேன். எங்களது நாடு தொண்டை நாடு பூச்சிச்சூர். தந்தையுமை நம்பி தலைவன், தாயின் பெண் நந்தி மோகினி. எனது தந்தைக்கும் தாய்க்கும் மேல் ஆண் குழந்தைகள் இருந்த போதும் பெண் குழந்தைகள் கவலையினால் அந்த குமரனை வணங்கும் பொழுது குமரனின் அருளால் Valli கிழங்கு தோன்றிய கொடியிலே தவழ்ந்தவள் கனகவேங்கை பூங்குறத்தி. கொடியிலே தவழ்ந்தவள், பள்ளத்திலே அல்ல. குண்டலம் கொடிவளை குதிங்கால் சிலம்பு கால் தண்டை இவையனைத்தும் தரித்து தவழ்ந்தவள் கனகவேங்கை பூங்குறத்தி. பஞ்ச பூதத்தை காப்பதற்காக. பஞ்ச பூதங்களை இல்லாமல் இந்த பூமியில் ஒரு ஜீவராசி வாழ முடியாது. அப்ப பஞ்சபூதங்களை காக்க வந்தவள் தான் Valli கனகவேங்கை பூங்குறத்தி. இந்த கலியுகத்திலே கந்தனை வணங்குவதற்காகவும் கலியுக மக்களை காப்பதற்காக வந்தவள் Valli, கலியுக நாயகி. இந்த நாடகத்தின் கதாநாயகன் முருகப்பெருமான். கண்டிப்பா முருகப்பெருமான் பத்தி தெரிஞ்சுக்கணும். Valli தான் பேசணும். வேற வேற நிகழ்ச்சியில பேசுவதற்கு நேரம் இருக்காது. கார்த்திகை மாசம் அற்புதமான இந்த மாதத்திலே ஒரு நாடகத்தை வைத்து எல்லாம் வாய்ப்பு கொடுத்து மறுமுறை வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் உங்களுடைய பொற்பாதம் தொட்ட வணக்கத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா முருகன் பற்றி
இங்கு ஸ்ரீ வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் Shanthisri அவர்களுக்கு நமது Adhanur கிராமத்தின் சார்பாக பெரியவர்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக கொண்டாடி அளிக்கப்படுகிறது.
முன்னாடி கொடுத்த கவிதை விழா குழுவினருக்கும் மற்றும் நாடகத்தை வைத்து நாடகங்களை வாழ வைக்கும் என்னுயிர் நாடக ரசிகர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி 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 வணக்கம். முருகன் கலியுக வரதன் இந்த நாடகத்தின் கதாநாயகன். கொஞ்சம் முருகனை பத்தி தெரிஞ்சுக்குவோம். தெரியும் உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். தெரிந்த விஷயங்களை தெரிய வைக்க வருபவர்கள் தான் நாங்கள். புதுசா நாங்க ஒண்ணு உங்களோட நாங்க ஒண்ணு அறிவாளிலாம் கிடையாது, நீங்க தான் எங்களோட அறிவாளிகள். அப்ப சில விஷயங்கள் தெரியணும். முருகன்னா யாரு, கலியுகத்துக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம், ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கு என்ன சம்பந்தம், எல்லாமே இருக்கு. நம்ம நல்லதுக்காக தெய்வங்களை கொண்டு வந்ததா, நம்ம நல்லா இருக்கணுங்காக தெய்வங்களை கொண்டு வந்தாங்க முன்னோர்கள். இதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. தெய்வங்கள் இருக்குங்கிறது உண்மை, இருக்கிறவங்க இருக்கு தெய்வம். நம்ம இல்லாத அந்த பிரச்சனைக்கு நம்ம போக வேண்டாம், சரிங்களா? இருக்குன்னா இருக்கு, அவ்வளவுதான். அப்ப இருக்கு, நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அறிவியல் ரீதியா ஆன்மீக ரீதியா ஆலயங்களையும் தெய்வத்தையும் கொண்டு வந்த முன்னோர்கள். அப்ப முருகனை பத்தி தெரிஞ்சுக்கணும். சுக்குக்கு மேல மருந்து கிடையாது. சுகம் ஏன்னா கந்த புராணத்தை எந்த அளவு பேசினாலும் நமக்கு புண்ணியம். கந்த புராணத்தை பேச சொல்ல சொல்ல எனக்கு புண்ணியம், கேட்க கேட்க உங்களுக்கு புண்ணியம். எத்தனை வேணாலும் கேட்கலாம். ஏன்னா கந்த புராணத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. சுக்குக்கு மேல மருந்து கிடையாது, சுப்பிரமணிய மிஞ்சி தெய்வம் கிடையாது அப்படிங்கிறது பழமொழி. சுக்குக்கு மேல மருந்து கிடையாது, அது பட்டைசி தான் கிராமத்துல வச்சிருப்பாங்க. சுப்பிரமணிய மிஞ்சின தெய்வம் கிடையாது. ஏக்கா மத்த தெய்வம்னா என்ன அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா வைத்தீஸ்வரன் ஒரு களி வைத்தி நோயை தீர்க்கக்கூடியவன் முருகப்பெருமான் அவ்வளவு அருள் இருக்கு. திருச்செந்தூர் முருகன் எல்லாருக்கும் தெரியும். திருச்செந்தூர் முருகன் எல்லாரும் போவீங்க. ஒவ்வொரு ஆறு படை வீடுக்கும் ஒரு விசேஷம் இருக்கு. பன்னெண்டு மாசத்துலயும் முருகனுக்கு ஒரு விசேஷம் இருக்கு. அது ரொம்ப முக்கியம். தைப்பூசம், வைகாசி விசாகம், ஆஹ் பங்குனி உத்தரம் முருகனுக்கு எல்லாம் அதே மாதிரி சோமவாரம், கந்த சஷ்டி. அப்ப திருச்செந்தூர் முருகன் எல்லாருக்கும் தெரியும். இந்த கந்த சஷ்டி எல்லாம் கேட்டிருப்பீங்க. கந்த சஷ்டி கவசம். கந்த கவசம் என்பது போர்க்களத்திலே போர் வீரர்களை காப்பது கவசம். அது ஒரு கவசம் கொண்டுதான் போர் புரிவாங்க. நம்மளை காப்பது கந்த சஷ்டி கவசம் நோயிலிருந்து. அந்த கந்த சஷ்டி கவசம் எழுதுனது யாரு தெரியுமா? பாலதேவராயர். இவர் தான் எழுதுறாரு. எப்ப எழுதுறாருன்னா தீராத சூளை நோய். சூளைனா வயிற்று வலி, அப்பெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. வயிற்று நோய் வந்துச்சு, எல்லா பக்கம் மருந்து சாப்பிட்டா கேட்கல. சோழ நாடு அங்கிருந்து நேரம் திருச்செந்தூருக்கு வந்துட்டாரு. முருகனை பார்த்து பேசுற தெய்வம் இன்றும் நம்மோடு பேசும், நாம் சரியாக வணங்கினா. நமக்கு தான் நேரம் இல்லையே, எல்லா பிரச்சனையும் தலையில வச்சுதான் அலையுதான். தெய்வம் இன்னைக்கு பேசும். அப்ப பேசுறாரு முருகன்ட்ட, இங்க பாரு, வயிற்று சூளை நோய் வந்துருச்சு, எல்லா பக்கம் மருந்து சாப்பிட்டே கேட்கல, நான் உன்னை நம்பி வந்துட்டேன், எனக்கு ஒண்ணும் வழி போகணும், உன் துண்ணூறு இடத்துல வயிற்றுல பூசிக்குவேன், பூசிட்டு கடற்கரைக்கு போவேன், கடற்கரை போவதுக்குள்ள எனக்கு வயிற்று வலி நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துண்ணூறு எடுத்து உடம்புல பூசி, இல்லைன்னா கடல்ல வந்து சேர்த்து போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நேற்று துண்ணூறு எடுத்து திரு திருநீர் துருநீர் எடுத்து போயிரு வயிற்றுல பூசிட்டு கடற்கரைக்கு போறாரு. கடற்கரை போவதற்குள் வயிற்று வலி நின்றது. அவர் எழுதியதான் கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோமும் நிச்சயம் கைகூடும் இவரவர்கள் கந்த சஷ்டி கவசம். இது காப்புதான், அது பெருசு, ரொம்ப நேரம் பாட. அப்ப காப்பு அவர் எழுதி வச்சது. அப்ப இந்த நோயை தீர்க்கக்கூடியவர் அது திருச்செந்தூர் முருகப்பெருமான். கந்த சக்தி சக்தியில இருந்த அகப்பையில வந்தது பழமொழி அதுவல்ல.
சஷ்டி இருந்தால் அகம் என்ற பையிலே குழந்தை பிறக்கும். இதுதான் பழம், இதுதான் உண்மையான பழமொழி. சஷ்டி போய் ஆறு நாள் விரதம் இருந்தோம்னா எதுவுமே சாப்பிடக்கூடாது. குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் எதுவுமே சாப்பிடாம ஓங்கிற மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு ஒரு நல்ல நாட்டு பசும்பால் வாழைப்பழம் மட்டும் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்தால் சஷ்டியில இருந்தால் அகம் என்ற பையிலே குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம், உண்மை. இது வந்து ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு விசேஷம் இருக்கும், ஒவ்வொரு இடத்துக்கும். இப்ப முருகன் எடுத்து பழனி மலை முருகன் எடுத்துக்குவோம், ரொம்ப விசேஷம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கடவுள். பழனிக்கு போனா செவ்வாய் தோசை நீங்கிறது புராணம். ஆனா பழனிக்கு போனா எலும்பு மஞ்சள் ரத்தம் சுத்தமா உருவது என்பது இன்று கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. முருகப்பெருமான் சொல்லிதான் ஐயாயிரத்தி பத்து வருஷம் சிலையை செய்தார் போகர்ங்கிற சித்தர் சொல்லிதான் எண்பது சித்தர்கள் ஒன்று கூடி நாலாயிரம் மூலிகைகளுக்கு உருவாக்கம், நாலாயிரம் மூலிகையால் உருவாக்கப்பட்டு எண்பது சித்தர்கள் ஒன்று கூடி போகர் தலைமையில் நாலு வருடங்கள் செய்யப்பட்டதான் பழனி பாலதண்டாயுதபாணி சிலை. ஐயாயிரத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சாச்சு. சிலையை கொண்டு வைக்கணுமே, எங்க வைக்கிறது? செஞ்ச வந்து என்னன்னா சதுரகிரி கொஞ்சம், கன்னிவாடி பக்கத்துல பாதர்ச ஊத்துன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம கன்னிவாடி பின்னாடி ஒரு இடம் இருக்கு, அங்க கொஞ்சம் அந்த போக்குற அங்க குகையே இருக்கு. அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் செஞ்சு செஞ்சு மொத்தம் அப்புறம் நாலாயிரம் மூலிகை அங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா செஞ்சது. செஞ்சுட்டு சிலையை வைக்கணும், உள்ளங்கையில வச்சுட்டு அப்படியே பூமியை பிரபஞ்சமே சுத்துறார். யார்? போகர். முதன் முதலிலே முருகன் சிலையை உள்ளங்கையிலே வைத்துக் கொண்டு உலகத்தை பிரபஞ்சத்தை சுற்றியவர் போகர் தான். மயில எப்ப சுத்தினாங்களோ அப்புறம் வந்து கச்சேரி வச்சுக்கலாம், சரிங்களா? போகர் கையில வச்சு சுத்துறாரு. எந்த பக்கம் சிலைக்கு பிரதிபலிக்க கொண்டு போய் நேரா நம்ம இன்னைக்கு இருக்க திருவாவினன்குடி பழனி சித்தரும் மலை, இப்பதான் அது வந்து பழனி. அந்த இடத்துல போகும்போது சிலை மின்ன ஆரம்பிச்சு, மிளிர தேகம் இருக்கு தேசம் பாக்குறாரு. அண்ணாந்து பார்த்தா செவ்வாயின் கருவிச்சு முழுமையா படக்கூடிய சிலையை அங்கேயே வச்சுட்டு அங்கேயே ஜீவ சமாதி, ரெண்டு கூடத்தை ஜீவ சமாதி இருக்காரு. இது வந்து சிலை செஞ்சதுக்கான ஒரு மூலக்கரு, இதுதான் போகர் செஞ்சது. இப்ப கந்த புராணத்துக்கு வந்துருவோம், அது சொத்தா போயிட்டே இருக்கும். நான் இடத்துக்கு வந்துருவோம். கந்த புராணம் சொல்ல சொல்ல எனக்கு புண்ணியம். கதாநாயகன் ஒரு வில்லன் இருக்கணும்ல, எந்த இடத்துலயுமே ஒரு கதாநாயகன் ஒரு வில்லன் இருப்பாரு. வில்லன் யார்? நாரதரா? அல்ல, சூரபன்மன் தான் கலியுகத்துல வில்லன். யாருக்கு? காசிபருக்கும் மாயைக்கும் பிறந்தவர். காசிபர் யாரு? ஒரு முனிவர். அசுர உடனே அழிஞ்சிச்சு. பேசிய கூப்பிடுறாரு, இந்த வான் கூப்பிடுறாரு. யாரு? தாத்தா கூப்பிடுறாரு, வான். யாரும் அசுரர்கள் அசுரங்கிறாங்க கூப்பிடுறாரு. இங்க வா, நம்ம அசுர குலமே அழிஞ்சிருச்சு, நீ மட்டும்தான் உற்பத்தி பண்ண முடியும். கண்டமாவனத்துல காசிபர் தாவும் இருக்காரு. எங்க முடிஞ்சான்னு செய்ய. பொம்பளை வேட்டை சொன்னா முடியாம இருக்குமா சொல்லுங்க? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் என்ன பொம்பளை பிள்ளை போய் சிரிச்சுதான் முடிஞ்சு போச்சு. அதுல அன்பு இருக்கு, அதிகாரம் இருக்கு. எல்லா பொம்பளை பிள்ளை எல்லாரும் விட மாட்டாங்க, அது ஒண்ணு இல்ல. போனா நந்தவனத்துல வந்து தவம் இருக்காரு. நந்தவனமே என்னோட மனமா மாத்திடுச்சு. அப்படி ஒரு நறுமணம். கண்ணை திறந்து பார்த்தா ஒரு பொண்ணு நிக்குது. ஆனா அது அரக்கி, மாயை, மாயை மாத்தக்கூடியவள். பாக்குற தவம் இருக்கீங்களா, என்னோட புள்ளினால குழந்தை கொடுக்க முடியுமான்னு கேட்டுச்சு அந்த பொண்ணு. அதை பார்த்தேன், காசிபர் பார்த்தேன், முனிவரா இருந்தாலும் ஆம்பளை தானே, சுருக்கு வரும்ல, பாப்பாரு. அப்படியா, எத்தனை குழந்தைமா வேணும்? நான் ஒவ்வொரு உருவமாக மாறுவேன், மாறி கொடுக்க முடியுமா? மொத்தம் நான்கு ஜெட்டு ஜாமம், நாலு ஜாமம் ஒரு இரவுக்கு. ஒரு முதல் ஜாமத்திலே இவள் சிங்கமாக மாற அவரும் அவரும் மாறி சிங்கப்பூர் அசுரர்கள் கூட்டம் பெருக்கெடுத்து ஓடியது. இரண்டாவது யுகத்துல மாறுறாங்க, களிராக மாறுகிறார், அவரும் களிராக மாறுகிறார். அங்க குழந்தைகள். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஆட்டுக்குட்டியாக மாறுறா, இவரும் ஆட்டுக்குட்டியாக அஜமுகி, அங்க பெண் அரக்கர்கள். நாலாவது ஜாமம் வந்து விடிய காலம், எது விடிய காலம் அதிகாலை மூணுல இருந்து ஆறு மணிக்குள்ள. அப்ப இவர் அழகிய பெண்ணாக மாற, அவளும் அழகிய ஆணாக மாறி இருவரும் அங்கு இல்லறத்தில் ஈட ஈடுபட அங்கு தோன்றியவர் சூரபத்மன் அழகன். அசுரன் தான், ஆனா கொஞ்சம் அழகன், கொஞ்சம் புரிவாங்க, வளர்ந்துட்டாரு. எல்லாரும் அடிமையாகமே. யார் நோக்கி இருக்கார்? சிவன் நோக்கி கடுமையான ஆயிரம் வருஷம் சோறு திங்கல. சோறு திங்காம எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கலாம். இப்பதான் நம்ம எல்லாம் சாப்பிடுறோம். முனிவர்கள் சாப்பிட மாட்டாங்க. ஒரு இலை திரிச்சு வாயில போட்டு போயிடுவாங்க. பசிக்கே பசி இன்னைக்கும் இருக்காது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. தெரிஞ்சுன்னா அதையும் பொண்ணை கட்டி மொத்தமா வச்சுக்குவாங்க, ஒருத்தர் மட்டும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதை பேசிக்கிறான். அப்ப என்ன பண்றாரு, அந்த இலையை பிச்சு போட்டா வந்து தவம் இருக்காரு ஆயிரம் வருஷம் காட்சி கொடுக்கல. கோபம் கோபம் வந்துச்சு சூரபத்மனுக்கு. வரமாட்டியா, உன்னை வர வைக்கிறமான்னு கை கால வெட்டி நெருப்புல போட்டு கழுத்தை கொய்து அந்த நெருப்புல போட்டு சாம்பலாயிட்டார். சிவன் அப்பதான் பாக்குற, இப்படி ஒரு பக்தனா தன்னுடைய ஜடாமுடியை அவித்து விட ஜடாமுடி இந்த கங்கை அந்த சாம்பலை ஊறி போக சூரபத்மன் உயிர் வந்துச்சு. நிக்கிறார், எந்திரிச்சு நிக்கிறார். காசிபருக்கு மாயைக்கு பிறந்த சூரபத்மன் அழிந்தேன், இப்ப எனக்கு உடம்பு கொடுத்துருக்க, உசுர் கொடுத்துருக்க, நான் கேட்கலாம் கொடு. சிவன் சிரிச்சாங்க, என்ன வேணும்? எல்லாரும் அடிமையாகணும். முப்பத்தி முப்பது தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன், நாரதர், யமன், நீ எல்லாம் எனக்கு அடிமையாகணும். கேட்டார், தரேன்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன மனிதர்களா கொடுத்த வாக்க மறந்து மறக்கிறதுக்கு? அவர் கடவுள் அல்லவா, கொடுத்ததை கொடுத்துருவாரு. மனிதர்கள் மறப்பார்கள், கொடுத்த வாக்கை மறந்து விடுவார்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அஞ்சு மறுபடியும் வாக்கு கொடுக்க, அதை அப்புறம் பேசிக்கலாம். சரிங்களா? அப்ப என்ன பண்றாரு, என்ன பண்ணு, சரி இந்த வர வச்சுக்கோ. அப்பதான் பாப்பா என் முண்டாட்டி உள்ள இருக்காரு சக்தி. அவன் ஐயோ அந்தம்மா வேணும், அந்தம்மா ஒதுக்கி நெத்தியில கை வச்சா சக்தி நீங்க சகலம் உனக்கு அடக்கம். சக்தி போட்டு அழக மாட்டான். பார்த்தாரு, வரம் கொடுத்துட்டாரு. இப்ப சிவன் சிரிக்க ஆரம்பிச்சாரு. என்ன பாக்குற? சாகா வரம் பெற்றவன் நான் மட்டுமே, எனக்கு மரணம் என்பது கிடையாது. சிவனுக்கு பூமியில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசி மரணத்தை தருவோம். நீ செத்து போகணும்டா, யார் உன்னை அழிப்பது? நீ தான் எவனை அழிக்கிறீங்க, எவன் எப்படி உன்னை அழிப்பாரு? அப்பதான் சூரபத்மன் கேட்டாராம், அருவமாகி உருவமாகி முன்னேற்றங்களை எவன் ஒருவன் தீப்பொறியாக தோன்றுகிறானோ அவனே என்னை அழிக்க வேண்டும். அந்த சூரபத்மனை அழிப்பதற்காக வைகாசி விசாகம் சென்று சிவனின் நெற்றிகளிலே தோன்றியதான் ஆறு தீப்பொறி. பத்து தீப்பொறி வந்திருக்கா, ஒரு தீப்பொறி வந்திருக்கா? ஏன் ஆறு தீப்பொறி? அதுக்கு காரணம் இருக்கு, அது வரைக்கும் அப்புறம் பேசிக்கலாம். சரிங்களா? ஆறு தீப்பொறியாக தீப்பொறி தோன்ற அந்த தீப்பொறி அக்னி தேவனால் ஏந்த முடியாமல் சுவாகதவிடம் கொடுக்க, சுவாகதவி ஏந்த முடியாமல் கங்கையை விட, கங்கை சரவண விட உதித்தெழுந்தவன் முருகப்பெருமான்.
வந்துட்டார். வந்த வேலையை பார்க்கணும்ல. சிக்கல் போய் அம்மா அம்மாட்ட வந்து வேல் வாங்கிட்டார். சக்தி கிட்ட வேல் வாங்கி சூரபதம் அழிக்க போறார். அழிக்க போறார். ஐப்பசி மாசம் மனசுல தெய்வங்கள் அழிப்பவர்கள் அல்ல, கவலையை அழிப்பவர்கள், ஆணவத்தை அழிப்பவர்கள், பொறாமையை அழிப்பவர்கள். இதுதான் தெய்வம். தெய்வம்னா அழிச்சிருக்கிற அழிக்க விட மாட்டாரு, யாருமே அழிக்க மாட்டாங்க. நம் கவலையையும் பொறாமையை எதை பேராசையை அழிப்பாத்தார். ஆணவத்தை மட்டும் அழித்து சேவலாக மயிலாக வைத்துக் கொண்டு இந்த புவனத்தை ஆட்சியவன் முருகப்பெருமான். இந்த கந்தபுராணத்தின் ரெண்டே ரெண்டு வரி நான் சொன்னதற்காக கந்தபுராணத்தை அமைதியாக கேட்ட அத்தனை பேருக்கும் உங்களுடைய பொற்பாதம் தொட்ட நன்றி வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வணங்குபவன் நான். இந்த உலக மக்கள் வாழ வேண்டும். இனி வரும் காலங்களில் மக்கள் சந்தோஷமாக இருக்க இயற்கை மாறிடுச்சு, கொஞ்சம் பூமி சார்ந்துச்சு, வாழ்முறை வாழ்க்கை அவ்வளவுதான். எதையும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. பக்கத்து வீட்டுக்காரனா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரன் சேர்த்தாதான் நிம்மதியா இருப்பான், அப்படிலாம் இருப்பாங்க. ஆனா அது அப்படி அந்த இயற்கையை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதை வெல்ல முடியாது. அதோடு நம்ம ஒற்றுமை முடிந்தால் தெய்வங்களை வணங்குவோம் என்று கூறி ஆஹ் முருகப்பெருமானை வணங்குவோமா? முருகா. திருப்பரங்குன்றத்தில் திருத்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எல்லோருக்கும்.
ரொம்ப நன்றிங்க. அத்தனை பெருமையும் வந்து ஒளிபெருக்கிங்க தான் சேரும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கார்த்திகை மாதம் Nadagam வாங்க மாட்டோம். தம்பி சொன்ன மாதிரி, சூர்யா தம்பி சொன்ன மாதிரி ஆறு மாசம் கடுமையான உழைப்பு. நாங்களும் மனிதர்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். நான் ஸ்டாப்னு வச்சுட்டாங்க. இது ஓட்டம் ஒரு சின்ன தான். மூச்சு அதான் கூட சாப்பாடு தான். நம்ம சாப்பிடும் போது மூச்சு கொள்ள முடியும், மூச்சு விடும்போது உணவு கொள்ள முடியும், ரெண்டு கூட. அப்ப இது வந்து ஒரு அளவுக்கு மேல பிரியக்கூடாது. பிரிஞ்சுன்னா சிரமம் பாட முடியாது. என்ன செய்வோம்? அந்த மூணு மாசம் நல்ல ஓய்வு. பணி நேரத்துல வரவே மாட்டோம், பயந்துட்டு. அக்கா அக்கா வள்ளியக்காவை பாராட்டி பெரிய முயற்சி பெரிய மூச்சேரியை சேர்ந்த சத்யராஜ் தங்கவேல் தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க. ரொம்ப நன்றி. நீங்க அப்புறம் சொல்றேன் சரிங்களா? அதனால வந்து பயப்படுவோம், அது தெரியாம வந்து ரொம்ப அர்த்தமா இருக்கு. வாழ்க்கை தம்பி பலமுடன் வாழ்க்கை. அக்கா வாழ்ந்து ரொம்ப நல்லா இருக்கீங்க. ஏன்னா காசிக்கு போய் அக்கா ஒரு நாள் போட்டு வந்துருக்கீங்க. காசிக்குன்னா அந்த அளவுக்கு ஒரு வயசாகல, நானா தான் போனேன். ஒரு அகோரி கொடுத்து கொடுத்தாரு சார், உருவாக்கத்தோட கந்தபுராணம் பேசணும் அப்படின்ட்டாரு. மக்கள் கேட்கிறாங்களோ கேட்கலையோ, விரும்புறாங்களோ விரும்பலையோ, கந்தபுராணத்தை பேசுறது உன் பிறவி பயன். உன்னை வந்து உனக்கு காலம் மாறாங்க அப்படின்னு நாங்க ரொம்ப சந்தோஷமாக இந்த இடத்துல இன்னைக்கு Nadagam நான் பெருமைப்படுறேன். அமைத்த நாடகத்தை வந்து அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி. இப்ப எனக்கு பண்ணுவோம். ஒரு மனிதன் ஒரு மனிதன் சொல்ல திருக்குறள் கொஞ்சம் பேசிக்கிறேன், நல்லா பாடுவார், கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஆஹ் மனிதன் மனிதன் சொல்லி திருக்குறள். திருவள்ளுவர் இறந்துட்டாரு. நம்ம கூட நம்ம முன்னாடி வாழ்ந்தாரு, இறந்துட்டாரு. அவரை தனக்கு வந்து விளம்பரம் படுத்திக்கல. நல்லா கவனிங்க, நான் சொல்லும் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் அர்த்தம் இருக்கும். திருவள்ளுவர் தனக்கு விளம்பரம் தேடிக்கல, சரிங்களா? பிறந்தாலும் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே கட்டோட்டு வச்சிருவாங்க, கொண்டுட்டு போக, அது அப்புறம் பேசலாம் சரிங்களா? விளம்பரம் தேடிக்கல. அவரு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், அரசு பொருட்பால், காமத்துப்பால். காமத்தை விட்டுருவோம், நிறைய இருக்கு. ஒரு பொம்பளை பிள்ளை ஐம்பது வயசு இருக்கிறதுக்கெல்லாம் காமம் அதை வேணாம், நம்ம போக வேணாம். பொருளை எடுத்துக்கோ, நிறைய யார்கிட்ட பணம் இல்லை, எல்லாத்தையும் பணம் இருக்கா? பிச்சைக்கார பிச்சை கூட அக்கௌண்ட் வச்சிருக்காங்க, அது அதையும் விட்டுருவோம். அறம் இல்ல, அறம்னா என்ன? உண்மை. வாழ்ற வாழ்க்கையில சத்தியம் தர்மம் பவித்திரமா நீ வாழ்ந்தால் இந்த வாழ்ற வாழ்க்கை இல்ல, இறந்து போன மேல ஒரு வாழ்க்கை இருக்கு, அது நல்லா இருந்தா அறம். அதான் சொல்லி வச்சார் அவர். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அப்ப வந்து இது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். இந்த ஒரே ஒரு குறள் மட்டும் நான் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். முகநகை நட்பது நட்பு, நெஞ்சத்தை அகலகை நட்பது நட்பு. நட்புக்கு ஈடு கிடையாது. அம்மா அப்பா கிட்ட பேச முடியாத விஷயத்த அண்ணன் தம்பி கிட்ட பேச முடியாத, பொண்டாட்டி புருஷன் கிட்ட பேச முடியாத விஷயத்த நண்பர்கிட்ட பகிர்ந்துவாங்க. நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படிம்பாங்க. இப்ப எல்லாம் இல்ல, இப்ப கூட்டி கட்டி அந்து போட்டு போயிருவாங்க, அது வேற விஷயம். அதுதான் அது நாங்களும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்ப நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தது நிறைய பேரு. ஆனா கர்ணன் நட்பு வரைக்கும் நம்ம பேசுறோம். ஐயாயிரத்தி நூத்தி முப்பது வருஷம் ஆச்சு மகாபாரதம் முடிஞ்சு. ஆனா ஏன் பேசுறோம்? உயிரை கொடுத்தாரு. அம்மா வந்து கூப்பிடுறாங்க, நீ என்னோட குழந்தை, நீ வந்துரு. சிரிச்சா ஒரு சிரிப்பு தான் கர்ணன். யாரு? ஏமா சூரியனுக்கு மகனாக இருந்தும் உனக்கு சத்திரிய பெண்ணுக்கு மகனாக இருந்தும் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன். ஜாதி என்ன, குலம் என்ன, நீ யாரு? நீ வந்து நீங்க நிக்காத, அத்தனை பேர் முன்னால் நான் சுத்த வீரன். வீரனுக்கு ஜாதி அல்ல, கலைஞரனுக்கு ஜாதி அல்ல, சொல்லிக் கொடுக்கும் குருநாதருக்கு ஜாதி அல்ல. ஆனா என்ன அசிங்கப்பட்டனா? அப்ப எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க. ஆனா நான் தலை, ஒரு ஆண்மகன் தலை குனிஞ்சு நிற்கும் போது என் தலையை நிமிர்த்தி வந்து துரியோதனன். இந்த இந்த நிமிஷத்துல இந்த நேரத்துல இருந்து அங்கரசத்துக்கு மன்னன் அவனை விட்டு வர சொல்ற சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டுருக்கேம்மா, எப்படி வரலாம்? என் மரணம் பேசப்படும். உன் கூட பயந்துட்டு அங்கிருந்தா செத்து போய் பயந்துட்டா என் மரணம் பேசப்பட மாட்டாரு. பிறப்புல பிழை இருக்கலாம், ஆனா மரணத்தில் பிழை இருக்க கூடாது. செத்து தூக்கிட்டு போது நாலு பேர் பேசணும். ஐயோ போயிட்டானே மகரத்தில் ஒரு நாலு நாள் இருந்திருக்கான், போய் தொலைஞ்சான், தனி பெண் பேசக்கூடாது. அப்ப அதுதான் இதான் வாழ்க்கை. நான் வரல. இன்னொரு விஷயம் தெரியுமா? நானும் பானுமதியும் சொக்கட்டான் விளையாட, நான் ஜெயிக்கும் நிலையில் இருக்க, பானுமதி தோற்கும் நிலையில் இருக்க, நான் துரியோதன அரண்மனைக்குள் பிரவேசிக்க ஆட்டத்தை தொடர என்று என் கைகள் நீட்ட என் விரல்பட்டு மேகலாபரணம் சிந்தியது. எப்ப விடாமல் சந்தேகம், எனக்கு சந்தேகம், சிந்திய முத்துக்களை எடுத்து போட்டுவா, ஆட்டத்தை தொடங்கு என்று சொன்ன அவனை விட்டா வர சொல்ற வரமாட்டேன். உனக்கு என்ன கேட்கறீங்க, அப்புறம் பேசிக்கலாம், சொட்டா போயிட்டே இருக்கு. அதுதான் அதுதான் அந்த நட்பு. இதுக்கு கண்ணதாசன் விளக்கம் கொடுத்திருக்காரு ஒரு நடைமுறை கருத்துலாம். இது வந்து ஒரு மகாபாரதம். ஒரு கண்ணதாசன் இந்த நட்புக்கு விளக்கம் யாரையாவது திருக்குறள் இருக்கு. மூணு வகை நட்பு. முதல் வகை, இரண்டாவது வகை, மூணாவது வகை. முதல் வகை நட்பு தெரியுங்களா? பனை மரம். ரெண்டாவது நட்பு தெரியுமா? வாழை மரம். மூணாவது நட்பு தென்னை மரம். ஏன் இப்படி மாத்தி ஏன் எதுக்கு வச்சாங்க? வாழை மரம் நீங்க தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் தண்ணி அதிகமான சாஞ்சி போயிடும், மண்ணு சாஞ்சி போயிடும். அது மாதிரி ஒரு சில நேரத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லை நம்ம வழிக்கு அவுத்துட்டு போயிடுவான். அந்த நேரத்தை சேர்ந்த ரெண்டாவது தென்னை மரம், அது தண்ணி ஊத்துனா இறங்கி தரும். இல்ல அது மாதிரி ஏதாவது செஞ்சா நம்ம கூட இருப்பான், இல்லாட்டி அங்க போய் நம்மளை கவுத்துப்பான். அதுவும் சிறந்த நட்பு இல்ல. பனை மரம் நட்டுவா சிறந்த நட்பு. ஏன் பனை மரத்தை யாரும் பாக்குறது கிடையாது, அதை நட்டு வைக்கிறது கிடையாது, அதை பராமரிக்கிறது கிடையாது, அதை தண்ணி ஊத்துறது கிடையாது. ஆனா எல்லாமே நமக்கு தரும். நல்ல வெயில் நேரத்துக்கு நோம்பு பதவி தரும். சாப்பிட்டா அந்த நுரையீரல எந்த நோயும் வராது. நம்ம தான் பவண்டம் வேண்டாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டே, எப்ப தயார் பண்ணதுன்னே தெரியாது, பிள்ளைக்கு வாங்கி கொடுப்போம். நல்ல வெயில் நேரத்துல நொங்கு கிடைக்கும், வாங்கி சாப்பிட்டா வயிற்றுல எந்த அல்சர் நோய் வராது. நம்ம தான் தூக்கலே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமே. நைட்ரஜன் ஆக்சைடு கூட அடைச்சு வச்சு சந்தோஷமா அந்த பழத்தை வாங்கி போல ஒரு கௌரவம், சரிங்களா? அடுத்து பனம் கிழங்கு பெண்கள் சாப்பிட்டா பிரசவம் இலவசம் இன்னைக்கு யாரோ சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம தான் இருக்கிறதுதான் பானிபூரி பீஸா பர்கர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமே, முடிஞ்சு போச்சு. பணம் வெள்ளம் இந்த கத்துக்கத்துல வீட்டுல போய் பண வெள்ளம் கசாயம் குடிச்சா தொண்டை வலி. நம்ம தான் மூவி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமே. பணம் ஓட வீடு இருந்தா எந்த நோய் வராது. அப்ப பனைமரம் எதுவுமே நம்ம செய்யணும், எல்லாமே தருது. அது மாதிரி நம்ம எதுவுமே செய்யாடி நமக்காக வேண்டாம் மருந்து போய் என் நண்பன் நல்லா அந்த நேரத்துக்கு சிறந்த நண்பனு கண்ணதாசன் விளக்கம். இது மனிதன் மனிதனுக்கு சொல்றது. அடுத்து மனிதன் தெய்வத்துக்கு சொல்றது. அடுத்து தெய்வத்துக்கு சொல்றாரு. நான் சொல்றேன் யாரு? திருஞான சம்பந்தர். நாலு பேருங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், யாரு? அப்புறம் அவங்க எல்லாம் எதுவுமே செஞ்சுக்கல. அவங்க வாழ்ந்தது சிவனுக்காக தான். கடவுள் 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 தான். எதையும் சொல்லி காமிக்க மாட்டாங்க. அஞ்சு லட்சம் வந்து அங்க சொல்லி காமிக்க, அங்க சொல்லி காமிக்க மாட்டாங்க. புரிஞ்சு போச்சு. பார்த்தாரு திருஞான சம்பந்தர், சின்ன பையன், மூணு வயசு பையன். அப்பா ஓடி சீர்காழி நடந்த உண்மை சம்பவம் இது. சீர்காழி குளிக்க வச்சுட்டு குளத்துக்குள்ள போயிட்டாரு அப்பா குளிக்க. உள்ள போய் சிவாய நம சிவாய சொல்லிட்டு இருக்காரு. சின்ன பையன் மூணு வயசு பையன் என்ன தெரியும்? அப்பாவை காணோம். குளிக்க போன அப்பாவை காண வேண்டும். கோபுரத்தை பார்த்து அழுகுது அப்பான்னு. பாப்பா சிவன் உள்ள அழுகுதுல போய் பாலை குடிச்சிருவோம். போ, அம்பாள் கிண்ணத்துல பால் கொண்டு வந்திருக்கான். கொண்டாந்து கொடுத்தா குடிச்சிட்டு கோவட்டில வடி ரெண்டு ரெண்டு கிண்ணத்துல குடிச்சிட்டு அம்பாள் போயிட்டா. குடிச்ச பால் கோவட்டில வழிஞ்சிட்டு இருக்கேன். அப்பா வந்து குடிக்க மாட்டான். அபிஷ்டு யாத்திரை பால் வாங்கி குடிச்ச அப்படின்னு ஓங்கி அடிக்க போற அம்பாள் கொடுத்தாப்பா. அண்ணாந்து பொதுவர் சிவனும் சக்தியும் காட்சி கொடுத்தார்கள். யாருக்கு? திருஞான சம்பந்தருக்கு. அவன் பாடியதான் மூணு வயசுல தோடுடைய செவியன் இடை ஏறி தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வண்ணி. சக்தி கேட்டாங்க. மகாவிஷ்ணு அலங்காரமா இருக்காருல்ல, பிரம்மா கூட அலங்காரமா இருக்காருல்ல, நீங்க எப்படி ஏன் எப்ப பார்த்தாலும் சுடுகாடு சாப்பிட பூசிக்கிட்டே இருக்கேன்னு கேட்க சிவன் சிரிச்சாராம். ஒரு மனிதன் இறந்து விட்டால் பதினோரு நாள் அந்த ஆத்மா இங்கேதான் உட்கார்ந்து எங்கேயும் போகாது. ஒரு விஷயம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கொஞ்சம் மனசு வலிக்கும். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை கணேசரையா. ஆத்மா செத்து போய் எவ்வளவு செஞ்சிருப்போம் வீட்டுக்கு. இறந்து போன அன்று நம்ம தூக்கிட்டு போனா நம்ம வீடு உட்கார்ந்து நம்ம வச்சுல இருந்த கழுவி விடுவாங்க.
நம்ம படுத்த பாய் தலைவாணி எழுதி தூக்கி எறிஞ்சிருவாங்க. நினைச்சு பாருங்க, யாரோ ஒருத்தர் கை தூக்குங்க, எங்க தாத்தா படுத்த பாய் பாயில நான் தூங்குறேன், எங்க தாத்தா படுத்த தலைவாணி நான் பய செய்ய மாட்டான். நம்முடைய நினைவு கர்மதையில சுண்ணாம்பு அடிக்க போறோம். புரிஞ்சு போச்சு. இதுதான் வாழ்க்கை, இது இதுதான் வாழ்க்கை. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எவ்வளவு குடும்பத்துக்கு கஷ்டப்பட்டாலும் அந்த குடும்பத்தை தூக்கி போன இடத்த தீ போகிறோம். இதுதான் வாழ்க்கை. அப்ப கொஞ்சம் சொன்னாரு, பதினோரு நாள் வரைக்கும் ஆத்மா வராதுமா, வாசப்படியே உட்கார்ந்துருக்கோம், யாரு வர்றா யாரோ அழுதுகிட்டு இருக்கோம். பதினோரு நாள் கழிச்சு சுடுகாட்டுக்கு அழுதுகிட்டே வரும். அங்கே நான் அமர்ந்திருப்பேன். எரிச்ச சாம்பலை கையில வச்சு முடி சூடா மன்னனாக இருந்தாலும் இறுதியில் பிடி சாம்பல் அந்த பூசிக்கோ அப்படின்னு நான் பூசிக்கிறேன். அதைத்தான் அவன் பாடுறான். காடுடைய சுடலை கொடி பூசி என் உள்ளம் கவர் கல்மணி. இது தேவாரம் படிச்சா வீட்டு சிவன் வந்து உட்காருப்பாரு. தேவாரம் திருப்பூர் மாசத்துல ஒரு நாள் படிக்கணும். இது யாரு? திருஞான சம்பந்தர். அடுத்த அருணகிரிநாதர் திருப்புகழ் தப்பு பண்ணிட்டாரு, மன்னிப்பு கேட்கணும். தப்பு பண்ணிட்டா மன்னிப்பு கேட்டா வேலை முடிஞ்சு போச்சு. கேட்க மாட்டோம்ல, நான் சொன்னதான் சரிங்கம்ல, மன்னிப்பு மன்னிச்சுன்னு சொல்லுங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். அப்ப பாக்குற அன்னைக்கு தப்பு பண்ணிட்டார், நேரம் முருகன் போற தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இருக்க முடியல சாவேன் அப்படின்ட்டு மலையில இருந்து குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டாரு, எழுதிட்டாரு. எழுதி அவர் நாவிலே எழுதியதுதான் திருப்புகழ். Valli சொல்லி கொடுத்தா பிள்ளைகளுக்கு திக்கி திக்கி பேசுங்க பிள்ளைங்க, அவங்களுக்கு திக்குவாய் சரியா. மேடை பேச்சாளருக்கு திருப்புகழ் படிச்சாங்கன்னா மேடை பேச்சு தெளிவாக வரும். அவர் பாடியது திருப்புகழ். முத்தை தருவத்தை திருநகரத்துக்கு சக்தி சரவண முத்தி கொள்கிட்டு குருவர என ஓதும் முக்கன் பரமர்க்கு சுருதியின் முப்பத்து முப்பத்து சமரும் வடிவேலம் பத்து கலை தத்தை கனைகொடு ஒற்றை கிரிமத்தை பொழுது பட்ட பகல் வந்த இரவாக பத்தக்கிரி தன்னை கடலிய மச்சை புயல் பெற்ற தழுவல் பட்சம் கழுதச்சி தருவது ஒரு நாளே திட்டிட்டே ஒத்த.